ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சில முக்கியமான டாபிக்ஸை இந்த பதிவில் நம்ம ஷேர் பண்ண போகிறோம். முதல் டாபிக், பிரதமர் மோடி அவர்களிடம் சமர்ப்பிக்கப்பட்ட REPORT அப்படிங்கிறது முதல் டாபிக். கேரளா மாநிலம் வயநாட்டில் மிக கொடுமையான லேண்ட்ஸ்லைடு நிலச்சரிவு ஏற்பட்டு 300க்கும் அதிகமான பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. இன்னும் நிறைய பேரை வந்து காணோம். மீட்பு பணிகள் இன்னும் கண்டினியூ ஆகிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா மத்திய சிறுபான்மை நலத்துறையுடைய இணை அமைச்சராக இருக்கக்கூடிய ஜார்ஜ் குரியன் அப்படிங்கிற மத்திய அமைச்சர் கேரளா மாநிலத்தை சேர்ந்தவர். அவர் இந்த வயநாட்டில் லேண்ட்ஸ்லைடில் கடுமையாக பாதிக்கப்பட்ட ஜோன்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, பகுதிகள் இருக்குல்ல, முண்டக்கை, சூரல்மலை, மேப்பாடி, நூல்புழா, இதெல்லாம் கடுமையாக பாதிக்கப்பட்ட பகுதிகள். அந்த பகுதிகளுக்கு நேரடியாக போய் மீட்பு பணி இருக்கு பார்த்தீங்களா, அதை ஆய்வு செய்து மீட்பு பணியை கோஆர்டினேட் பண்ணவரும் அவர் தான், மத்திய அமைச்சர் ஜார்ஜ் குரியன் அவர்கள் தான். அவர் கடந்த 5-6 நாட்களாக ஆய்வுகளை வந்து நடத்தி ரிப்போர்ட்டை வந்து மத்திய அரசாங்கத்துக்கு இப்போ சப்மிட் பண்ணியிருக்காரு. பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள்ட்ட நேரடியாக அந்த ரிப்போர்ட்டை வந்து சப்மிட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை வந்து பார்க்க முடியுது. இப்போ கேரளாவுடைய முதலமைச்சர் பினராயி விஜயன் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் மத்திய அரசாங்கத்துக்கிட்ட என்ன டிமாண்டை முன் வச்சிருக்காருன்னா, தேசிய பேரிடராக இந்த வயநாடு லேண்ட்ஸ்லைடை வந்து அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிமாண்டை முன் வச்சிருக்காரு. ஆல்ரெடியே சென்னை ஃப்ளட்டு வந்துச்சு பார்த்தீங்களா, மிக்ஜாம் புயல் காரணமாக சென்னை கடுமையாக பாதிக்கப்பட்டுச்சுல. அப்ப தமிழக அரசாங்கம் மத்திய அரசாங்கத்துக்கிட்ட இதே கோரிக்கையை முன் வச்சாங்க, தேசிய பேரிடராக அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. தென் மாவட்டங்களில் மழையினால கடுமையாக பாதிப்பு ஏற்பட்டுச்சுல, அதுக்கும் சேர்த்து இதை வந்து தேசிய பேரிடராக அறிவிக்கணும் அப்படிங்கிற டிமாண்டை முன் வச்சாங்க. மத்திய அரசாங்கம் அப்பவே என்ன பதில் கொடுத்திருந்தாங்க அப்படின்னா, ஒரு மாநிலத்தில் நடக்கக்கூடிய இயற்கை பேரிடர் இருக்கு பார்த்தீங்களா, அதை தேசிய பேரிடராக அறிவிக்கக்கூடிய பழக்கம் நம்ம கான்ஸ்டிடியூஷன்ல இல்லை, காங்கிரஸ் ஆட்சியிலையும் அதுதான் நிலவரம். உத்தரகாண்டில் மழைப்பொழிவு, உத்தரகாண்டில் ஃப்ளட் ஏற்பட்டுச்சு பார்த்தீங்களா, அப்போ கூட சரி, சுனாமி வந்த போதும் சரி, காங்கிரஸ் அரசாங்கத்தில் தேசிய பேரிடராக அதெல்லாம் வந்து அறிவிக்கலை அப்படின்னு அப்பவே மத்திய அரசாங்கம் விளக்கம் கொடுத்தாங்க. இப்போ கேரளா முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்கள் தேசிய பேரிடராக இதை அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிமாண்டை முன் வச்சிருக்காரு. மத்திய அரசாங்கம் அதே விளக்கத்தை தான் கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. டே 1ல இருந்து மத்திய அரசாங்கம் மீட்பு பணியில களமிறங்கி நம்ம ராணுவ வீரர்கள் எல்லாத்தையும் இன்வால்வ் பண்ணி இப்போ வரைக்கும் மீட்பு பணி கண்டினியூ ஆகிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நக்கீரன்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா. நக்கீரன்லாம் கடந்த 2 வருடங்களாக பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பத்திரிகையில 2 நாளைக்கு ஒரு தடவை இது மாதிரியான செய்திகளை வெளியிட்டுருவாங்க. என்னன்னா, அண்ணாமலை மீது பாஜக மேலிடம் கோபம், அதனால அண்ணாமலையுடைய தலைவர் பொறுப்பை பறிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த செய்தியை தவறாம நம்ம பார்க்க முடியும். நக்கீரன் போன்ற திமுக ஆதரவு பத்திரிகைகள்ல இந்த செய்திகளை நம்ம அதிகமாக வந்து பார்க்க முடியும். இப்ப பாத்தீங்கன்னா மீண்டும் தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் டெல்லி வந்து போயிருக்காரு. இப்பதான் முந்தானேத்து வந்து டெல்லி வந்து போனாரு, போயிட்டு தமிழகம் திரும்பினாரு. இப்ப மறுபடியும் டெல்லி வந்து புறப்பட்டு வந்து போயிருக்காரா. அடுத்தடுத்து அண்ணாமலை அவர்களுடைய டெல்லி பயணத்தின் காரணமாக திமுக அதிமுக எப்போதும் போல அண்ணாமலையுடைய தலைவர் பொறுப்பை நீக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பதிவுகளை வந்து போட வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. நக்கீரன் போன்ற பத்திரிகைகள், அந்த நக்கீரன் பத்திரிகையில தாமோதரன் பிரகாஷ் அப்படிங்கிறவரெல்லாம் வேலை பார்க்குறாரு பார்த்தீங்களா, அவரும் அது மாதிரியான பதிவுகள் போடுறாரு. ஸோ அந்த பதிவுகளை நம்பி திராவிட கட்சிகளும் ஆமா அண்ணாமலையுடைய தலைவர் பொறுப்புல இருந்து அவரை நீக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கை இருக்காங்க.
பாஜகவினருடைய ஸ்டேட்மெண்ட் இதுதான். என்னன்னா, பாஜக மேலிடத்துக்கு தெரியாமையா இருக்கும், எதுக்காக திராவிட கட்சிகள் அண்ணாமலை தலைவர் பொறுப்பில் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க? அண்ணாமலை தலைவர் பொறுப்பில் இருந்தால் திராவிட கட்சிகளுக்கு நெருக்கடி, திமுகவுக்கு நெருக்கடி, அதிமுகவுக்கு நெருக்கடி. அதனால அண்ணாமலையை தலைவர் பொறுப்புல இருந்து நீக்கிடணும் அப்படின்னு திராவிட கட்சிகள் விரும்புறாங்க. இது எல்லா பாஜகவினருக்கும் தெரியுது. திராவிட கட்சிகள் அண்ணாமலையை எப்படியாவது தூக்கிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்ப பாஜக மேலிடத்துக்கும் இந்த நியூஸ் எல்லாம் கண்டிப்பா போயிருக்கும். அப்ப டெஃபினட்டா திராவிட கட்சிகளுக்கு சாதகமான ஒரு முடிவை பாஜக மேலிடம் எடுக்க மாட்டாங்க. அண்ணாமலை தான் பாஜக மாநில தலைவராக அவர் தான் கண்டினியூ ஆவார் 2026 அசம்பிளி தேர்தல் வரைக்கும் அப்படின்னு பாஜகவினர் நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க. இதை நம்ம பார்க்குறோம். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பாரிஸ் ஒலிம்பிக் போட்டி இருக்கு பார்த்தீங்களா? 3 மெடல்ஸை நம்ம இந்தியா வந்து ஜெயிச்சிருக்கு. பிரான்ஸ் மெடலு, ஹாக்கி போட்டி நடந்துச்சு பார்த்தீங்களா? குவார்டர் ஃபைனலில் நம்ம கிரேட் பிரிட்டனை வந்து ஜெயிச்சோம். ஓகே, ஸ்ரீஜேஷ் அவர்கள் வேற லெவலில் வந்து விளையாண்டாரு. இந்தியாவுடைய வால் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து எல்லாரும் கூப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஃபென்டாஸ்டிக்கான கோல் கீப்பர் நம்ம ஸ்ரீஜேஷ் அவர்கள். ஹாக்கியில் நம்ம செமிஃபைனலுக்கு முன்னேறி இருக்கோம் அப்படிங்கிற சூப்பரான தகவலை பார்க்க முடியுது. நீரஜ் சோப்ரா அவர்கள் மீது ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா போன மெடலில் 2020 போன ஒலிம்பிக்கில் அவர் கோல்டு மெடலை வந்து ஜெயிச்சு கொடுத்தாரு. இந்த ஒலிம்பிக்லையும் அவர் கோல்டு மெடலை ஜெயிச்சு கொடுப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கையில் இந்திய மக்கள் வந்து காத்திருக்காங்க. இப்போ அந்த பதக்க பட்டியல் இருக்கு பார்த்தீங்களா, அதில் நம்ம இந்தியா 57வது ரேங்கிங்ல வந்து இருக்கு. ஓகே, ஒரு கோல்டு மெடலை வந்து ஜெயிச்சோம் அப்படின்னா சருன்னு நம்ம கிட்டத்தட்ட ஒரு 10-15 நாடுகளுக்கு முன்னாடி வந்து போயிடுவோம். ஒரு கோல்டு மெடலை வந்து நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம 57வது ரேங்க்ல இருந்து நம்ம கிட்டத்தட்ட 30வது ரேங்க் வந்து ஜம்ப் பண்ணிடலாம். 2 கோல்டு மெடல், ஹாக்கியில் ஒரு கோல்டு மெடல், இது மாதிரி ஈட்டி எறிதலில் வந்து ஒரு கோல்டு மெடலை ஜெயிச்சிட்டோம், 2 ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 20வது ரேங்கிங் வந்து நம்ம வந்து முன்னேற முடியும். ஓகே, பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னைக்கு வந்து லக்ஷயா சென் அவர்களுடைய பிரான்ஸ் மெடல் மேட்ச் இருக்கு. பேட்மிண்டன் மேட்ச் இன்று மாலை 6 மணிக்கு இருக்கு. கண்டிப்பாக அவர் ஜெயிப்பாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிக்கலாம். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.